Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷிரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரும் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம், பிரமாதமான ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை தெளிவாக நமக்கு புரிய வைக்கிறார் சாய்நாதர். நடத்தியதும் நானே, பிரமாதமாக சொல்கிறாரு. நடத்த போவதும் நானே. என்ன பாபா ரெண்டுமே பிரமாதமாக சொல்லிட்டீங்க அப்படின்னா, அடுத்து ஒரு பிரமாதமான ஒரு சிக்ஸர் அடிக்கிற மாதிரி விஷயம் சொல்கிறார் பாருங்க. அனைத்தும் உன் நன்மைக்காகங்கிறாரு. எது நடத்தினாலும் அது உன் நன்மைக்காக. எப்படி புரிய வச்சார் பார்த்தீங்களா? அற்புதமாக புரிய வைத்தார் சாய்நாதர். பல லட்சக்கணக்கான சகோதர சகோதரிகள் கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு கேள்விக்கு பாபா விடை கொடுத்திருக்கிறார், பிரமாதமாக விடை கொடுத்திருக்கிறார் இன்றைய டைட்டில் மூலமாக. நடத்தியதும் நானே, நடத்தப் போவதும் நானே, அனைத்தும் உன் நன்மைக்காகன்ட்டார். அதனால் சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற 4 சகோதரிகளின் அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த 4 சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூகேவை சேர்ந்த சகோதரி லீலா அவர்கள். சகோதரி மனம் சஞ்சலப்படும் போது ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. பாபா கோபுரம் டிவியின் மூலமாக பிரமாதமாக பதில் சொல்கிறாரு. சகோதரி திருப்தி ஆயிடுறாங்க. அதாவது பாபாவோட பதில்கள் நம்மை செழுமைப்படுத்தும், அதற்காக தான் அந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி வேதவல்லி ரவி அவர்கள் ஷீரடிக்கு போகிறாங்க. பிரசாத் அண்ணாக்கு ஒரு வேப்பிலை கொடுத்தீங்க நீங்கள். குருஸ்தானில் அற்புதமாக ஒரு வேப்பிலையை கொடுத்தீர்கள். எனக்கும் வேண்டும் பாபா. என்ன ஆசீர்வாதம் பாருங்கள், பிரமாதமான ஆசீர்வாதம், அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். அடுத்து கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி கல்பனா அவர்கள் மகன் கல்வி சுற்றுலா செல்வதற்காக மலேசியா போகிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. பாஸ்போர்ட் தொலைஞ்சு போச்சு. மலேசியா போகணுன்னா பாஸ்போர்ட் வேணும் இல்லையா? சகோதரி வந்து அப்படி கலங்கவே இல்லை. நேராக பாபாட்ட உட்காந்தாங்க. பாபா, நான் உங்களுக்கு ஒரு பூஜை பண்ண போகிறேன், நீங்கள் எனக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும், என் மகனை நீங்கள் சேஃபாக கூட்டிகிட்டு போகணும். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி 3 அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, இன்றைக்கி டைட்டில் கொடுத்துருக்கார் இல்லையா, அதுக்கு ஒரு அற்புதம் நமக்கு எப்பவுமே கொடுப்பார் இல்லையா? நடத்தியதும் நானே, நடத்தப்போவதும் நானே, எல்லாம் உன் நன்மைக்கே. பிரமாதமாக புரிய வைக்கிறார் சாய்நாதர் இந்த அற்புதத்தின் மூலமாக. சகோதரி காயத்ரியின் அற்புதம், லக்னோவைச் சேர்ந்த ஒரு அன்பு சகோதரி.
இந்த சகோதரியின் அற்புதத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு புரிய வைக்கிறார் சாய்நாதர், நம்மை தெளிவுபடுத்துகிறார். இப்படி பிரமாதமாக இந்த 4 அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த 4 அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷன் அப்படி பிரமாதமாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்களை எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்லிவிட்டு அற்புதங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே போகிறேன். அந்த சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வெகு நாட்களாக என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயம் நான் இப்போ ஸ்க்ரீனில் காமிச்சிட்டேன். வருகின்ற வியாழக்கிழமை துவங்க இருக்கிறது சச்சரிதம் என்னுடைய குரலில். வருகின்ற வியாழக்கிழமை காலை 6:30 மணி முதல் அற்புதமாக நம்முடைய கோபுரம் டிவியில் புதிய நிகழ்ச்சி சச்சரிதத்தோட 52 எபிசோடும் என்னுடைய குரல் கொடுக்க இருக்கிறோம். சாய்நாதரின் ஆசீர்வாதத்தோடு. நீங்கள் என்னை ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, பாபா பர்மிஷன் கொடுக்கணும் இல்லையா? அந்த பர்மிஷன் இப்போ தான் நமக்கு கிடச்சது. அற்புதமாக ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் சாய்நாதரின் ஆசீர்வாதத்தோடு. எப்படி ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தாருன்னா அமர்க்களப்படுத்துகிறார். அதை வந்து 3 அற்புதங்கள் சொல்லி முடித்தோன்னு அதை நான் சொல்கிறேன். அதை எனக்கு ஒரு பிரமாதமான ஆசீர்வாதம் பண்ணார் சாய்நாதர். அந்த ஆசீர்வாதத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். இன்றைக்கி டைட்டில் அமக்களப்படுத்தியிருக்கார் சாய்நாதர். ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். நடத்தியதும் நானே, நடத்தப் போவதும் நானே, எல்லாம் உன் நன்மைக்கு. எது நடந்தாலும் கலங்காதீங்க, அதான் சொல்கிறார். எது நடந்தாலும் யாரும் கலங்கக்கூடாது. ஏன்னா நடத்துறது ஃபுல்லாக நான், இனி நடத்த போகிறதும் நான், எல்லாம் உன் நன்மைக்கேன்ட்டார். அதனால் நம்ம எல்லாம் தைரியமாக இருப்போம். சாய்நாதர் நம்மோடு இருக்கிறார். நம்மை அரவணைத்து நம்மை அழைத்து செல்வார் சாய்நாதர். அதைத்தான் நமக்கு எல்லா அற்புதத்திலையும் நமக்கு புரிய வச்சுக்கிட்டே இருக்கார். வாங்க, முதல் அற்புதத்தை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் யூகேவை சேர்ந்த சகோதரி லீலா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரி நம்மிடம் அன்புடன் பாசத்துடன் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு சகோதரி. ஆனால் ஒரு பிரமாதமான அற்புதத்தை சாய்நாதர் நிகழ்த்தினார். என் மனம் சஞ்சலப்படும் போது நான் பாபாவிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். கோபுரம் டிவியின் மூலமாக எனக்கு பதில் சொன்னார் சாய்நாதர். என்ன பதில் சொன்னார் அதை தரிசனம் பண்ணுவோம். சகோதரிக்கு ஒரு மகன் இருக்கார், ஒரு குட்டி பாப்பா. அவனோட குறும்பு நான் ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். சகோதரிகிட்ட ஃபோட்டோ கேட்டு வாங்குவேன். பாப்பா இன்றைக்கி என்ன பண்ணா என்ன பண்ணா, சகோதரி ஒன்றா அனுப்புவாங்க. இப்போ சமீபத்தில் சைக்கிள் ஓட்டினாலும் ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க. ஜம்முன்னு அற்புதமாக சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கார் தம்பி. இதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சகோதரி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குழந்தைக்கு லீவு வருது, ஒரு 6 வாரங்கள் லீவு வருது. ஹாலிடே கேம்பில் விட்டுட்டு தான் நான் ஆஃபீஸ் வரணுன்னா எனக்கு வேறு வழி இல்லை. எனக்கு வீட்டில் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை.
நான் ஹாலிடே கேம்பில் விட்டுட்டு நான் ஆஃபீஸ் வந்துட்டேன். நான் பண்ண ஒரே தவறு, கான்டாக்ட் நம்பர் அந்த இடத்துல எழுதாமல் வந்துட்டேன். அது எவ்வளோ பெரிய தப்புங்கிறது நான் வந்து ஆஃபீஸ் வந்தப்புறம் தான் உணர்ந்தேன். ஏன்னா ஹாலிடே கேம்பில் குழந்தை இருக்கும்போது ஏதாவது விழுந்து விழுந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா அடுத்த செகண்ட் ஃபோன் பண்ணுறதுக்கு நம்பர் வேணும் இல்லையா? அவங்களும் ஏதோ கவனக்குறைவாக விட்டுட்டாங்க, நானும் விட்டுட்டேன். ஆனால் நான் கலக்கத்தோடு அமர்ந்திருந்தேன் என் ஆஃபீஸில். என் டேபிளில் சாய்நாதர் இருக்கார், அப்பா இருக்கார். சகோதரி அப்பான்னு தான் சொல்லுவாங்க. அப்பா இருக்கார். நான் அப்பா கிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன். அப்பா, குழந்தைங்க விட்டு வந்திருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க, உங்களுடைய பாதுகாப்பில் தான் விட்டு வந்திருக்கேன், நம்பர் கொடுக்காம வந்துட்டேன், தப்பு தான், நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கரெக்டாக அன்றைக்கி மாலை 5:52க்கு எனக்கு என்ன தோணுதுன்னு தெரில, இந்த மெசேஜ் போடு உடனேன்னு சொல்லிவிட்டு எனக்கு ஒரு உணர்வு. நான் உடனே இந்த மெசேஜ் போடுறேன், இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். நிறைய சகோதரிகள் அதுக்கு ஒரு லைக் கொடுத்துருந்தீங்க. அதில் என்ன போட்டிருக்கு? அதில் உன்னுடைய அன்பு மிக்கவர்களை நான் பார்த்து கொள்கிறேன், நீ கவலைப்படாதேங்கிற மாதிரி ஒரு பிரமாதமான மெசேஜ் கொடுத்தார் பாருங்கள். சகோதரி கண்களில் கண்ணீரோடு உடனே என்னை தொடர்பு கொண்டார்கள். அண்ணா, நான் கலக்கத்தோடு உட்கார்ந்திருந்தேன், சாய்நாதர் கோபுரம் டிவியின் மூலமாக என்னிடம் பேசுகிறார். சகோதரி மட்டும் இல்லை, எல்லாரோடையும் சாய்நாதர் நம்ம மெசேஜ் மூலம் பேசிக்கிட்டு இருக்கார். அந்த மெசேஜ் பல பேருக்கு ஆன்சராக இருக்குது இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தான் சொல்கிறேன். எனக்கு நான் என்னை மட்டுமா இல்லை உங்களை மட்டுமா நான் பிரித்து சொல்ல, நம்ம எல்லோருக்கும் பதில் கிடைக்கிறது அந்த மெசேஜில். நம்ம காத்திருக்கும் போது காலையில் ஒரு மெசேஜ், மாலையில் ஒரு மெசேஜ், இடையில சில மெசேஜ் எல்லாம் கொடுப்போம். இதெல்லாம் எதற்காக பாபா கொடுக்க சொல்கிறாருங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அது யாருக்கு போய் சேரணுமோ கரெக்டாக போய் சேர்ந்துடும். பிரமாதப்படுத்துவார் சாய்நாதர். சகோதரிக்கு அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் இல்லையா? சகோதரிக்கு சில கோரிக்கைகள்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பாபா நிறைவேற்றி வைப்பார். சகோதரி கவலையப்பட வேண்டாம். இன்றைக்கி அழகாக சொல்கிறார் இல்லையா, நடத்தியதும் நானே, நடத்தப்போவதும் நானே, எல்லாம் உன் நன்மைக்கேங்கிறார் பாபா. பாபா என் ஆசீர்வாதம் நம்ம அத்துணை பேருக்கும் பரிபூர்ணமாக உண்டு. இப்படி பிரமாதமாக ஒரு அற்புதத்தை நிகழ்த்திய சாய்நாதர் சென்னையைச் சேர்ந்த சகோதரி வேதவல்லி ரவி அவர்கள், இவங்க என் கூடயும் ஷிரடி வந்தாங்க போன முறை. நான் அவங்கள்ட்ட கூட புலம்புனேன், எனக்கு வேப்பிலையே கிடைக்கல சிஸ்டர், நானும் எத்தனை வாட்டி சுற்றியிருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தேன். இப்போ கும்பாபிஷேகத்துக்கு போகும்போது அற்புதமாக எனக்கு வேப்பிலை கொடுத்து பாபா ஒரு பிரமாதமான ஆசீர்வாதம் செய்தார். சகோதரி இப்போ ரீசெண்டாக ஷிரடி போயிருக்காங்க. போயிட்டு வந்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணுறாங்க, அண்ணா ஒரு மாபெரும் அற்புதம் நிகழ்ந்தது, உங்களுக்கு நிகழ்ந்த மாதிரியே எனக்கு நிகழ்த்தினார் சாய்நாதர். நான் அப்போ தான் யோசிக்கிறேன், அந்த குருஸ்தான் கிட்டே போகும்போது அண்ணாக்கு வேப்பிலை கிடச்சிது, வேலிக்கு அந்த பக்கம் கிடச்சிது, யாரோ எடுத்து கொடுத்தாங்கன்னு சொன்னாரே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு பழுப்பு நிற வேப்பிலை டக்குன்னு வந்து விழுது கீழே. நான் வேலிக்கு இந்த பக்கம் இருக்கேன், வேலிக்கு அந்த பக்கம் விழுந்துருச்சு. ஐயோ வேலிக்கு அந்த பக்கம் விழுந்துருச்சே, என்ன பண்ண போகிறேன்னு யோசிக்கும் போதே ஒரு பொண்ணு வந்தால், அம்மா அந்த வேப்பிலை எடுத்து தரையான்னு கேட்டேன். அவள் எடுத்துக்கிட்டான்னு எடுத்துகிட்டு போட்டோம் அப்படியே அந்த எண்ணத்தில் தான் கேட்டேன். அவள் எடுத்து என் கையில் கொடுத்துட்டு போயிட்டே இருந்துட்டானா. அவள் பாபா தான். அவள் அற்புதமாக நான் கேட்டதற்கு சாய்நாதர் கொடுத்த ஒரு மாபெரும் பரிசு. அதை அனுப்பிச்சு வச்சுருக்காங்க அந்த ஃபோட்டோவோட.
எப்படி பாருங்க, அதாவது நியாயமான கோரிக்கைகள் சாய்நாதரால் ஏற்றுக்கொள்ளப்படும். அதற்காகத்தான் அதை நான் சொல்கிறேன். நான் நம்பிக்கையோடு நியாயமான கோரிக்கைகளை அவர் பாதங்களில் கொண்டு போய் சமர்ப்பியுங்கள். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், அவரை நம்புங்கள். நிறைய சகோதரிகள் பேசுகிறீங்க, அண்ணா நான் கோரிக்கை வச்சுட்டேன்னா ஆனால் நடக்க மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குதுன்னே சொல்லாதீங்கிறேன் நான். அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க தயவுசெய்து. நம்பிக்கையோடு செய்கின்ற விஷயங்களுக்கு சாய்நாதர் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கொடுப்பார். பாருங்கள், அதான் மூணாவது அற்புதம். கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி கல்பனா, தீவிர நம்பிக்கை சாய்நாதர் மீது. எங்கள் அப்பா கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பார் சகோதரி சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த அற்புதமும் அமக்களப்படுத்தியிருக்கார். என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, சகோதரியின் மகன் வந்து MBA படிச்சுக்கிட்டு இருக்காரு. கல்விக்காக ஒரு டூரு மலேசியா கிளம்புறாங்க. பாஸ்போர்ட்டு காலேஜில் ஒப்படைக்கணும். இவர் கொடுத்தாரா என்னன்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன். வீடு ஃபுல்லாக தேடியாச்சு, எங்கேயுமே இல்லை. அம்மாட்ட கோவப்படுறாரு, என்னம்மா அது என் பாஸ்போர்ட்டு காணுமான்னு. நீ கவலைப்படாதடா, தாத்தா இருக்கார்ரா, உனக்கு பெற்றுக் கொடுப்பார்ரா அப்படின்னாங்க. இருமா நான் இன்றைக்கி நான் காலேஜில் தேடிட்டு சொல்கிறேன் அப்படின்னாரு. கல்லூரிலையும் தேடியாச்சு, கல்லூரியிலையும் எங்கேயுமே பாஸ்போர்ட் இல்லை. ஹெச்ஓடி சொன்னார், அப்பா நீ கொண்டு வந்து கொடுக்கல, கொடுத்துருந்தா இங்கே தான் வச்சுருந்துருப்பேன் நான், ஏன்னா நம்ம விசா வாங்குறதுக்கு அனுப்பணும். இல்லை தம்பி அப்படின்ட்டாரு. சகோதரியின் மகன் கலங்கிட்டார். சகோதரி கலங்கவே இல்லை, நீ கவலையே படாத, அப்பா உனக்கு அதை கண்டுபிடிச்சி கொடுப்பார் கண்டிப்பாக அப்படின்னாங்க. அடுத்த நாள் காலை 9 விளக்கு பூஜை பிரமாதமாக செய்கிறாங்க. பாருங்கள், சகோதரி அனுப்பி வச்சுருக்காங்க ஜம்முன்னு. நம்பிக்கையோடு 9 விளக்கு பூஜை பண்ணேன்னா, அப்பா என் மகன் கல்வி சுற்றுலா போகணும், உங்கள் ஆசீர்வாதம் அவனுக்கு பரிபூர்ணமாக வேண்டும், நீங்கள் அந்த பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொடுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்பாட்ட சொல்லிவிட்டு நான் 9 விளக்கு பூஜை முடிக்கிறேன்னா என் பையன் ஃபோன் பண்ணுறான். அம்மா இப்போ தான் ஹெச்ஓடி கூப்பிட்டாருமா, தம்பி உன் பாஸ்போர்ட் இங்கே தான் இருக்குது, என் ட்ராயரில் வச்சுருக்கேன், நான் கவனிக்கலை, கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் பாருங்கள், அந்த நம்பிக்கை கிடைத்த பரிசு இல்லையா? அது எங்கேயோ இருக்குன்னு அப்படி மறைந்து போகாமல் சாய்நாதர் அற்புதமாக ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்து சகோதரியின் மகனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு பூஜைகள் செய்யும்போது, நம்பிக்கையோடு பிரார்த்தனைகள் செய்யும்போது அதற்கு பதில் கொடுப்பார் சாய்நாதர். நான் என்ன சொன்னேன், 3 அற்புதங்கள் முடிஞ்ச உடனே ஒரு முக்கியமான செய்தி சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? நான் ரெக்கார்டிங் முடிச்சிட்டேன். ஒரு எபிசோட், 2 எபிசோட், 3 எபிசோட் ரெக்கார்டிங் முடித்தாச்சு. டெலிகாஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணும், என்றைக்கு பண்ண போகிறோம் எல்லாம் யோசித்தேன். 14th எனக்கு ரொம்ப பிடிச்ச நம்பர் அது, அதனால் அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுவோம், வியாழக்கிழமையாக இருக்குது, அற்புதம் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ சமீபத்தில் ஆற்காட்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கிற திமிரி அப்படின்ற கிராமத்தில் என்னை கூப்பிட்டுருந்தாங்க பாபா ஆலயத்திற்கு. அந்த சாய்நாதர் என்னை அழைத்திருந்தார்.
அங்கே போய் ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணி எல்லாம் பண்ணோம். அன்றைக்கி அந்த ஆலயத்தில் நான் இப்போ ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். அற்புதமாக சாய்நாதரின் படம் எனக்கு பரிசளித்தார்கள். சாய்நாதர் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தார் பாருங்கள் இல்லையா? நீ வந்து சச்சரிதம் ஆரம்பிக்கிற, நான் வருகிறேன். ஏன்னா அந்த படத்தில் பாபா உயிரோடு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி வந்தார் பாருங்கள் நம்ம ஆஃபீஸை தேடி இல்லையா? இன்றைக்கி அலுவலகத்தில் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு பக்கத்தில் ஜம்முன்னு உட்காந்துருக்காரு இங்கே. அதுதான் சாய்நாதர். என்னை பார்த்துக்கிட்டே இருக்கார், அற்புதமாக ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருக்கார். பாபாவின் ஆசீர்வாதத்தோடு 52 எபிசோடு பிரமாதமாக வரும். இனி நீங்கள் அத்தனை பேரும் படிக்க முடியாதவங்களாம் வருத்தமே படக்கூடாது. அழகாக ஒரு ஹெட்ஃபோன் போட்டுக்குங்க, ஜம்முன்னு நம்முடைய சச்சரிதம் எபிசோடை கேட்க ஆரம்பிச்சிருங்க. தினமுமே கேளுங்களேன், அற்புதமாக இருக்கும். ஹெட்ஃபோன்ஸ் போட்டுட்டா இன்னும் கொஞ்சம் நல்ல எஃபெக்ட் இருக்கும்னு சொல்லிட்டு இன்ஜினியர் சொல்கிறாரு. அதனால் ஹெட்ஃபோன்ஸ் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு பாபாவோட சச்சரிதத்தை அனுபவியுங்கள். இந்த சச்சரிதம் வர்றதுக்கு எனக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய மகன் தான். சொல்லிக்கிட்டே இருப்பான், அப்பா அடுத்து ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிப்போம் ஆரம்பிப்போம், அது என்னன்னு கேட்டிங்கன்னா சச்சரிதம் தான் ஆரம்பிக்கணும் சொல்லிகிட்டே இருந்தான். பாபா அவன் மூலமாக நமக்கு ஒரு தூண்டுதலை கொடுத்தாரு, ஆசீர்வாதம் கொடுத்தாரு. இப்போ ஆரம்பிச்சிட்டோம். 14ஆம் தேதி சென்டிமெண்ட்டாக வியாழக்கிழமை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு காலைல 6:30 மணிக்கு ஆரம்பிக்கிறேன். இனி தொடர்ந்து எல்லா சனிக்கிழமையும் காலை 6:30 மணிக்கு சச்சரிதம் என்னுடைய குரலில் ஒலிபரப்பாகும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கேன். வாங்க, இப்போ இந்த மூணாவது அற்புதம், பிரமாதமான அற்புதம், இந்த டைட்டிலுக்கு ஆப்டான ஒரு அற்புதத்தை சாய்நாதர் அனுப்பி வைத்திருக்கிறார். நடத்தியதும் நானே, நடத்தப்போவதும் நானே, எல்லாம் உன் நன்மைக்கு அப்படின்னு சொன்னார் இல்லையா? பாருங்கள், பிரமாதமான அற்புதம். இந்த அற்புதம் யாருக்கு நிகழ்ந்ததுன்னு கேட்டிங்கன்னா சகோதரி காயத்ரி லக்னோவில் இருக்காங்க, அவங்களுக்கு நிகழ்ந்த ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரியின் அற்புதத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சாய்நாதர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். எது நடந்தாலும் கலங்காதீர்கள், அதைத்தான் இங்கே சொல்ல வர்றார். பாருங்கள், எவ்வளோ பெரிய வலியை சகோதரி தாங்கி கொண்டிருந்திருக்கிறார்கள்ங்கிறது இந்த அற்புதத்தை கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். சகோதரி காயத்ரி லக்னோவில் இருக்காங்க, இப்போ லக்னோவில் இருக்காங்க. 2 குழந்தைங்களோடு கணவரோடு பிரமாதமாக இருக்காங்க. இந்த நிகழ்வு சகோதரிக்கு எங்கே நிகழ்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா அமெரிக்காவில் இருக்கும்போது நிகழ்ந்தது. சகோதரிக்கு திருமணம் ஆகிறது. சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர். எதுவாக இருந்தாலும் பாபா தான், ஆனால் எனக்கு எல்லாமே பாபா தானா. நான் பாபாட்ட சொல்லாமல் பாபாவை கேட்காம நான் எதையுமே செய்ய மாட்டேன், இது என்னுடைய வழக்கம். இது சகோதரி சொல்கிறாங்க. சகோதரிக்கு திருமணமானது. தாய்மை பரிசிற்காக காத்திருக்கிறார்கள் சகோதரி. அந்த பரிசையும் அள்ளி வழங்கினார் சாய்நாதர். பிரமாதமாக தாய்மை பரிசை கொடுத்தார். சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய thanks பண்ணாங்க. எல்லாம் நடந்தது. 8வது வாரம் ஒரு ஸ்கேன் பண்ணணும். கணவர்கிட்ட சொன்னாங்க, இன்றைக்கி லீவ் போடுறீங்களா, நம்ம ஸ்கேன் எடுக்க போகலாம், இன்றைக்கி 8th week scan doctor சொல்லியிருக்காங்க. சரிம்மா போகலாமா. 2 பேரும் கிளம்பி ஸ்கேன் எடுக்கிறதுக்கு மருத்துவமனைக்கு போகிறாங்க.
இவங்க டேர்ன் வருது, உள்ளே கூப்பிட்றாங்க. உள்ளே போய் உட்காந்து ஸ்கேன் எடுக்கிறாங்க. மருத்துவரின் முகத்தில் பயங்கரமான மாற்றம். அவர் ஃபேஸ் ஒரு மாதிரி போகுது, இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, ஸ்கேன் மாற்றி மாற்றி பண்ணுறாரு. அவருடைய முகத்தில் வந்து ஒரு பயங்கரமான திகில் தெரியுது. அந்த ஸ்கேன் மிஷின் ஆஃப் பண்ணார். சீட்டில் உட்காந்து 2 பேர் வாங்கன்னார். கணவன் மனைவி 2 பேரும் வந்து உட்காந்தாங்க. அம்மா, நீங்கள் யங் ஏஜ் தான், நான் இப்போ சொல்ல போகிறத நினச்சி எந்த கலக்கமும் நீங்கள் அடையக்கூடாது. சகோதரிக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஏதோ சொல்ல வராங்க டாக்டர் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. நான் இப்போ ஸ்கேன் பண்ணேன், பார்த்தேன், நீங்களும் கவனிச்சிக்கிட்டு இருந்தீங்க. இன்னும் ஹார்ட்டே ஃபார்ம் ஆகலை குழந்தைக்கு. 8 வாரத்தில் நேரம் ஃபார்ம் ஆகி ஹார்ட் பீட் கேட்டிருக்கணும். ஹார்ட் ஃபார்ம் ஆகலை, அது தப்பு. அது நாளை காலையில் வாங்க, நான் டிஎன்சி பண்ணி அதை கலைச்சிட்றேன். சகோதரி அப்படி இடிஞ்சு போயிட்டாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க இல்லையா? மிகப்பெரிய தாய்மை பரிசு கிடைத்தது, எனக்கு பெரிய கிஃப்ட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க சகோதரி. ஆனால் இன்று இந்த டாக்டர் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கருவை கலைக்கப் போகிறேன். ஏன்னா அந்த கரு வளரவே இல்லை, ஹார்ட் ஃபார்ம் ஆகலை, அது தப்பு, அது ரிமூவ் பண்ணிடலாம், காலையில் வந்துடுங்க, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, உங்களுக்கெல்லாம் ஏஜ் இருக்குது, நீங்களாம் எங்கள் ஏஜ் தான், அடுத்து பெற்றுக்கலாம் நீங்கள், ஓகே காலையில் வந்துடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. சகோதரி இடிஞ்சு போயிட்டாங்க. கணவர் சகோதரியே பார்த்துக்கிட்டு இருக்கார். என்னம்மா ஏன் இப்படி இருக்க என்ன? இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. சகோதரி முகத்தை பார்த்து கணவருக்கு ஒரு கலவரமே வந்துருச்சு. ஏம்மா நீ இது பெருசாக எடுத்துக்காதம்மா, டாக்டர் சொல்கிறாங்கல்ல ஹார்ட் ஃபார்ம் ஆகலை தப்புங்கிறாங்க, அதுக்கு தான் கலைக்க போகிறேங்கிறாங்க, நீ ஏன் இப்படி திடீர்னு இடிஞ்சு போயிட்டேன்னு? இல்லைங்க, நான் பக்கத்தில் தானே வீடு, நான் நடந்து போகிறேன், நீங்கள் ஆஃபீஸ் போங்க நீங்கள் அப்படின்னாங்க. கணவர் சரி பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு அவர் கணவர் இந்த சகோதரியை விட்டு விட்டு அவர் ஆஃபீஸ் கிளம்பி போகிறாரு. சகோதரி இறுகிய முகத்துடன் நடந்து போயிட்டுருக்காங்க. எதிர்க்க தூண் இருக்குது, அது கூட தெரியாமல் நேராக போயிட்டுருக்காங்க. பக்கத்தில் இருந்த ஒரு லேடி வந்து காப்பாற்றுறாங்க. என்னம்மா நீ பாட்டு நடந்து போகிற, தூணில் இடிச்சிட்டு இருப்பேம்மா நீ அப்படின்னாங்க. சகோதரிக்கு எதுவுமே தெரியல. ஏன்னா அவங்க கேட்டது மிகப்பெரிய அதிர்ச்சி தகவல் இல்லையா? வயிற்றில் வந்து என் கரு பிரமாதமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்த சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவல் கிடைத்திருக்கிறது. சகோதரி நேராக வீட்டுக்கு போனாங்க. பாபாவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாபா, இது நீங்கள் கொடுத்த பரிசு, ஆனால் இன்றைக்கி டாக்டர் இல்லைன்ட்டாங்க, நாளை காலையில் வெளில எடுத்துருவேன்ட்டாங்க, என்ன நடக்குது பாபா அப்படின்னு பாபாட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அன்று இரவு கழிந்தது. அடுத்த நாள் காலை கணவர் அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டல் போனார். சகோதரிக்கு கருவை கலைத்து விட்டார்கள், டிஎன்சி பண்ணி எடுத்தாச்சு. ஆனால் எடுத்த அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுறாங்க, ஒரு பிங்க் கலர் கார்டு கொடுத்து, இது பெண் குழந்தையாக கூட இருக்கலாம், நீங்கள் இதை வச்சுக்கோங்க, இது உங்கள் பெண் குழந்தைக்கு ஒரு அத்தாட்சி இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருவுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க அங்கே.
சகோதரி அந்த கார்டு வாங்கினாங்க. அப்படியே எந்த உணர்ச்சியும் இல்லாமல் சகோதரி நடந்தே வர்றாங்க. கணவர் சொல்கிறார், அழுதுரு, அழுதுட்டா பாரம் குறைஞ்சிரும், நீ அழவும் மாட்டேங்கிற, எதுவும் பண்ண மாட்டேங்கிற, அப்படி இருள் அடித்த மாதிரி இருக்குது, அப்படி இருக்கக்கூடாதுமா, ஏதாவது பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி கணவர் தேற்றிக்கொண்டே இருக்கிறார். சகோதரிக்கு அழுக வரல. ஏன்னா அவ்வளோ பெரிய அதிர்ச்சியில் இருக்காங்க சகோதரி. அவங்க பாபாவை தான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, என்ன பாபா நடக்குது, என்ன நடக்குது, பாபாவை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக அவங்க ஃப்ரெண்டு, நாங்கள் கார் வாங்கியிருக்கோம், பாபா ஆலயத்துக்கு போகிறோம், வரீங்களா, நான் ஆலயத்தில் போய் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறுனாங்க. நேராக ஆலயத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே அந்த ஆலயம்தான். சகோதரி ஆலயத்தில் போய் நின்னாங்க. அங்கே சாய்நாதரை பார்த்தவுடன் சகோதரி வந்து கதறாங்க. அங்கே அப்பாவை பார்த்தோன்னே தானே அழுக வரும் இல்லையா, அது வந்தது சகோதரிக்கு. நேர கால்களை பிடித்து கொண்டு கதறுகிறார்கள், என்ன நடக்குது பாபா, என்ன நடக்குது, என் தாய்மை பரிசு ஏன் என்னை விட்டு போயிடுச்சு, நீங்கள் கொடுத்த பரிசு ஏன் போயிடுச்சு? சகோதரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. அப்புறம் அங்கிருந்து தேற்றி வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க. அன்று இரவு கனவு. இப்போ போனாங்க இல்லையா, அதே ஆலயத்திற்கு சகோதரி போகிறார்கள். கையில் அந்த பிங்க் கலர் கார்டு, அந்த ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க பொண்ணுன்னு சொல்லி ஒரு கார்டு கொடுத்தாங்க இல்லையா, அந்த கார்டோடு தான் போய் நிற்கிறாங்க அங்கே. கனவு, அந்த கனவில் சாய்நாதர் அந்த சிம்மாசனத்தை விட்டு எழுந்து நடந்து வருகிறார். சகோதரி பார்க்குறாங்க, என்ன அப்பா ஏஞ்சி வராரு அப்படின்ட்டு. ஏஞ்சி வந்தால் பக்கத்தில் வந்து அந்த கார்டை வாங்கி கொண்டார். சகோதரியின் தோளை தட்டினார். என்னால் சொல்லவே முடியல, புல்லரிக்குது. தோளை தட்டினார். நேராக போய் அங்கே சமாதி இருக்கும் இல்லைங்களா, அந்த சமாதியில் அப்படி படுத்துக்கிட்டு அந்த காடை நெஞ்சில் வைத்து கொண்டார். அப்படியே பாபாவோடு அந்த அந்த காட்சி அப்படியே மறைந்தது. சகோதரி திடுக்கிட்டு எழுந்தார்கள். சகோதரிக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய மனநிறைவு. அந்த ஹாஸ்பிட்டலில் என் மகள்னு சொல்லி கொடுத்ததை சாய்நாதர் நெஞ்சில் வாங்கி கொண்டார். அவர் செய்கிறது எதற்காகன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறத சகோதரி நல்லா உணர்ந்தவங்க. என் பாபா என் மகளை பெற்றுக்கொண்டார், எனக்கு நிச்சயமாக இன்னொரு தாய்மை பரிசு கொடுப்பார். பாருங்கள் எப்படி சகோதரிக்கு எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். அந்த நம்பிக்கை தான் நான் வேண்டும்னு சொல்கிறேன், மீண்டும் மீண்டும். எவ்வளோ பெரிய அதிர்ச்சி. ஆனால் சாய்நாதர் அப்படி வந்து கனவுல பிரமாதமாக உணர்த்தினார். நடத்தியதும் நானே, நடத்தப் போவதும் நானே, அனைத்தும் உன் நன்மைக்கே. எவ்வளோ பிரமாதமாக சொன்னார் இல்லைங்களா. சகோதரிக்கு அந்த நம்பிக்கை பிரமாதமாக பலித்தது. மீண்டும் சகோதரிக்கு தாய்மை பரிசு சாய்நாதர் கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். என்கிட்ட நிறைய சகோதரிகள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அண்ணா இந்த மாதிரி கலைஞ்சிருச்சு, எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்கிறீங்க. உங்கள் அத்தனை பேருக்காகத்தான் இந்த நிகழ்வை சொல்ல வைத்திருக்கிறார் சாய்நாதர். நான் இருக்கிறேன் கலங்காதீர்கள் அப்படின்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறார் நமக்கு எல்லாத்தையும். நடத்தியதும் நானே, நடத்தப் போவதும் நானே, அனைத்தும் உன் நன்மைக்கு, எது செய்தாலும் நன்மைக்காகத்தான் செய்வார் சாய்நாதர். பிரமாதமாக சகோதரியின் மூலமாக இந்த விஷயத்தை புரிய வைக்கிறார். சகோதரிக்கு இப்போ தாய்மை பரிசை அள்ளி கொடுத்தார் மீண்டும்.
சகோதரியின் கணவர் இந்தியா வர வேண்டிய கட்டாயம், இந்தியா வந்துட்டார். சகோதரி மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. அப்படி வாரங்கள் கடந்து போகுது. 8வது வாரம் கரெக்டாக சகோதரிக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது யூனிவர்சிட்டியில். அதனால தான் சகோதரி இந்தியா போகல, அங்கே அமெரிக்காவில் இருக்காங்க. பயங்கரமான குளிர். 8வது வாரத்தை பார்த்தவொடனே சகோதரிக்கு நடுங்குகிறது கையெல்லாம். ஏன்னா போன 8வது வாரம் என்ன நடந்ததுன்னு நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? சென்ற முறை வயிற்றில் குழந்தை இருக்கும்போது 8வது வாரம் அந்த மிகப்பெரிய அதிர்ச்சி தகவல் சகோதரியை தாக்கியது. அந்த பயம் நமக்கு எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? ஒரு பாபாவின் படத்தை எடுத்துக்கொண்டார்கள் சகோதரி. பாபாட்ட பேசுகிறாங்க, பாபா இது 8வது வாரம், நாளைக்கு நான் ஸ்கேனுக்கு போகணும், எனக்கு எக்ஸாம் இருக்குது, எக்ஸாம் முடிச்சுட்டு தான் ஸ்கேனுக்கு போவேன், நீங்கள் கூட இருக்கணும், என் குழந்தையை எனக்கு காட்ட வேண்டும். சகோதரி பேசிக்கிட்டே இருக்காங்க பாபாட்ட. அப்போ தான் அந்த அதிர்ச்சி நிகழ்ந்தது. சகோதரிக்கு ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆகுது. எப்படி இருக்கும்ல, கதறிட்டாங்க சகோதரி. தனியாக வேறு இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. நேராக ஓடி போய் பாபாவின் பாதங்களில் உட்காந்துக்கிட்டாங்க வீட்டில். பாபா நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன், நாளை காலைல எக்ஸாமுக்கு போவேன், அங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், நீங்கள் கூட வரணும், என் குழந்தை எனக்கு வேண்டும். சகோதரி பிரமாதமாக பாபாட்ட பேசுகிறாங்க. அண்ணா அந்த குளிர்னா நான் பாபாவின் பாதங்களிலே உட்காந்துருந்தேன், என் கையில் பாபா இருக்கார், அப்படியே உட்காந்து பிடிச்சிக்கிட்டே இருக்கேன். எப்போ தூங்கணுன்னு எனக்கே தெரியல. காலையில் விடிஞ்சிருச்சு. அப்புறம் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி என்னை எக்ஸாம் சென்டருக்கு கூப்பிட்டு போகிறீங்களா, எனக்கு இந்த மாதிரி ஆபத்து வந்துருச்சு, 8வது வாரத்தில் மீண்டும் ப்ளீடிங் இருக்குது, எங்கள் அப்பா இருக்கார், என்னை காப்பாற்றுவார், என் குழந்தையை காப்பாற்றி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னுலாம் சொல்லி சகோதரி பேசிக்கிட்டே இருக்காங்க. மீண்டும் பாபாவை வணங்கினார்கள். அப்பா நான் இப்போ எக்ஸாமுக்கு போகிறேன், நீங்கள் கூட வரணும் என் கூட அப்படின்னு சொல்லிட்டு நேராக எக்ஸாம் சென்டருக்கு போனாங்க. எக்ஸாம் எழுதுனாங்க. அந்த கையோடு நேராக டாக்டர்கிட்ட போயிட்டாங்க. அப்பாயின்மெண்ட் கிடச்சிது, நேராக டாக்டர்கிட்ட போயிட்டாங்க. டாக்டர் என்ன சொன்னாங்க, அம்மா ப்ளீடிங் ஆகுது, ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா உங்களை மட்டும்தான் காப்பாற்ற முடியும். மீண்டும் அதிர்ச்சி. அவங்க பாபா பார்த்தாங்க, பாபா நீங்கள் கூட இருக்கீங்க, எதுவும் நடக்காது எனக்கு. சகோதரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கையிலே பாபா வச்சுருக்காங்க ஒரு குட்டி ஃபோட்டோவை. அங்கே பெட்டில் படுக்க வச்சாங்க. இப்போ doctor first scan machine on பண்ணி ஸ்கேன் பார்க்குறாரு. அதே மருத்துவர், ஆனால் இந்த முறை மருத்துவரின் முகத்தில் மலர்ச்சி, அப்படியே சந்தோஷமாக இருக்கார். அம்மா காயத்ரி ஏன் பயப்படுற நீ, பாரு பாப்பா ஜம்முன்னு இருக்கு, ஹார்ட் பீட் வந்துருச்சு, பிரமாதமாக இருக்குது, நீ ஏன் கவலைப்படுற, அந்த ப்ளீடிங் பற்றிலாம் நீ ஒரி பண்ணிக்காத, அதெல்லாம் இதெல்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு, ஆனால் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாத, குழந்தை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது அப்படின்னாங்க. சகோதரி அப்படி ஒரு சந்தோஷம். கையில் பாபா இருந்தார் இல்லையா, அள்ளி அணைத்து கொண்டார்கள் சாய்நாதரை. எங்கள் அப்பா எனக்கு என் குழந்தையை காப்பாற்றி கொடுத்து விட்டார். சகோதரிக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அண்ணா இன்றைக்கி எனக்கு 2 பெண் குழந்தைகள்னா அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு அமர்க்களமாக இருக்காங்கண்ணா எல்லாரும். இது எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா. பாபா ஒரு விஷயம் நடத்துகிறார் என்றால் நம்ம நன்மைக்காகத்தான் நடத்துகிறார். பிரமாதமாக சொல்கிறாங்க சகோதரி, அதானே உண்மை இல்லையா? இன்றைக்கி டைட்டில் அற்புதமாக கொடுத்தார் இல்லையா? நடத்தியதும் நானே, நடத்தப் போவதும் நானே, அனைத்தும் உன் நன்மைக்கே. இது சகோதரியின் விஷயத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் சொல்கிறேன். எந்த கலக்கம் வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த துயரம் வந்தாலும் யாரும் கலங்காதீர்கள். சாய்நாதர் தான் நடத்துகிறார், அனைத்தும் நன்மைக்கே. சத்தியம், உண்மை. நான் பாபா மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன். பாபா நடத்துகிறாருன்னு அது ஒரு காரண காரியம் இல்லாமல் சாய்நாதர் நடத்துவது கிடையாது எதையுமே இல்லையா? அதுதான் சாய்நாதர். இன்றைக்கி பிரமாதமாக 4 அற்புதங்கள் கொடுத்தார் சாய்நாதர். எனக்கு டைட்டிலில் நான் வந்து அப்படி விழுந்துட்டேன். பாபா கொடுத்த டைட்டிலில் என்ன டைட்டில் கொடுத்தாருங்க, அமர்க்களமான டைட்டில் இல்லையா? என்ன அற்புதம் இல்லை, ஒரு ஒரு அற்புதமும். சகோதரர் லீலா அப்படியே ஒடிஞ்சு போய் உட்கார்றாங்க. ஐயோ, இங்கே என்ன நடக்கும், நமக்கு எப்படி காண்டாக்ட் பண்ணுவாங்க, நம்மள்ட்ட எப்படி தொடர்பு கொள்வார்கள்னா, நான் பார்த்து கொள்கிறேன்னு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு இல்லையா? அதானே அப்பா இல்லையா? அற்புதப்படுத்துகிறார். அடுத்து வேதவல்லி சகோதரி கரெக்டாக குருஸ்தான் கிட்ட போகும்போது அண்ணாக்கு கிடைச்சதே நமக்கு கிடைக்குமா, அவர் கொடுத்த மாதிரி உனக்கு கொடுக்குறார், அதே மாதிரி கொடுத்துருக்கார். அதே போல் சகோதரி கல்பனா மகனுடைய பாஸ்போர்ட் தொலைஞ்சு போச்சு, அப்பா நான் 9 விளக்கு பூஜை பண்ணுறேன், பெற்றுக் கொடுக்கிறார் சாய்நாதர். அடுத்து சகோதரி காயத்ரியின் அற்புதத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய விஷயத்தை தெளிவுபடுத்துகிறார். நம்ம அத்தனை பேருக்கும், லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு இன்றைக்கி புரிஞ்சிருக்கும், எது நடந்தாலும் சாய்நாதர் நடத்துகிறார், தைரியமாக இரு, அனைத்தும் உன் நன்மைக்காகத்தான் பாபா பிரமாதமாக சொல்கிறார். சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்ல நம்மெல்லாம் கடமைப்பட்டிருக்கோம் இல்லையா? பிரமாதமாக 4 அற்புதங்கள் அமர்க்களப்படுத்தினார் சாய்நாதர். பாருங்கள், அடுத்த எபிசோடில் பிரமாதப்படுத்த போகிறார் சாய்நாதர். 3 சகோதரிகளுக்கு அற்புத மழை தான் அமர்க்களப்படுத்த போகிறார். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஒரு சகோதரியின் மகள், ஒரு குட்டி பாப்பா என்கிட்ட ஃபோன் பண்ணி, அங்கிள் நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக சொல்கிறீங்க ஸ்லோகம், ஸ்லோ பண்ணி சொல்லுங்கன்னு சொன்னால், அவளுக்காக ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாயிநாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் பிரமாதமான அற்புதத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.